தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தான் ப்ரெஸ் மீட் கொடுக்க பயப்படுறாரு அப்படின்னு பார்த்தா, இப்போது அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் ப்ரெஸ் மீட்டுக்கு இப்படி பயப்படுறாரு. சேலத்தில் நாளைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தோட ஒரு மீட்டிங் ஒன்று நடத்துகிறாங்க இல்லையா, அது சம்மந்தப்பட்டு இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நம்ம புஸ்ஸி ஐயாவும் வந்திருக்காரு. புஸ்ஸி ஐயாவை ப்ரெஸ் மீட் கொடுக்குற இடத்துல உட்கார சொன்னால் புஸ்ஸி ஐயா உட்கார மாட்டேங்கிறாரு. அந்த சேலம் மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு நீ உட்காரு, நீயே ப்ரெஸ் மீட் கொடு, நான் கொடுக்க முடியாது அப்படிங்கிறாரு. கடைசியில் 2 சோஃபா இருந்தது. அதில் வந்து ஒரு சோஃபாவில் மெயினான இடத்துல சேலம் மாவட்ட செயலாளரும் அடுத்த சோஃபாவில் சைடில் வந்து புஸ்ஸி ஆனந்தையாவும் உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ப்ரெஸ் கேட்ட கேள்விகளுக்கு அந்த சேலம் மாவட்ட செயலாளர் தான் பதில் சொல்லிகிட்டு இருந்தார். ஏற்கனவே ஒரு தடவை இப்படி தான் கரூரில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து விஜய் 12 மணிக்கு வருவார் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்தையா சொல்லியிருந்தார். ஆனால் விஜய் வந்ததோ 7 மணிக்கு. அதனால் எவ்வளோ பெரிய ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் புஸ்ஸி ஐயா வந்து நம்ம ஒரு நேரம் சொல்லுவோம், விஜய் ஒரு நேரத்தில் வருவார், கடைசியில் எல்லோரும் நம்மளை தான் போட்டு பொழப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு புஸ்ஸி ஆனந்தையா ப்ரெஸ் மீட்டில் பேசலையோ என்னமோ தெரியலை. மொத்தத்தில் ப்ரெஸ் அப்படின்னாலே இவங்கெல்லாம் கொஞ்சம் பயப்பட தான் செய்கிறாங்க.